ஓகேங்க, ஒரு ஸ்ட்ரிங்கை நம்ம ரிவர்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஆன்லைன் கம்பைலர் நான் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு பில்டிங் ஃபங்க்ஷன் இல்லாமல் நம்ம கோட் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு கான்ஸ்டன்ட் போட்டு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிட்டு 100 இதை ரிவர்ஸ் பண்ணோம். ஓகே, இது வந்து நார்மலாக எப்படி இருக்கும், இது எப்படி பண்ணலாங்கிறத ஒரு ஐடியா வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெட்டரும் அதை எப்படி எடுப்பேங்கிற பார்க்கணுன்னா அது மொத்த லெட்டர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ லென்த்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேல்யூவாக பார்க்கணும். எஸ்டிஆர் ரிவர்ஸில் தான் எடுக்கணும். ஸோ இதோட மொத்த லென்த் என்ன? இது 1 0 1 2 3 4 5 6 7. ஓகே, 7 இருக்கா? 7ங்கிறதுனால பிஸி. 7ஆ 6ஆ? 0லேருந்து தான் போடணும். 1 2 M 0 0 1 2 3 4 5 6. ஓகேவா? 6 லென்த் வந்து 6ன்னு வச்சுக்கிடுங்க. ஸோ இப்போ இந்த வேல்யூ மட்டும் என்ன மட்டும் எடுக்கிறதா இருந்தால் 6 - 1. ஸோ வேல்யூ எடுக்கலாமா? ஒவ்வொரு வேல்யூ இந்த மாதிரி. இது எடுக்கிறதுக்கு ஒரு லூப் இருந்தால் தான் எடுக்க முடியும். நல்லா கவனிச்சுடுங்க. இது இப்போது ஸ்ட்ரிங்காக தான் இருக்குது. ஆனால் நம்ம இதை அரையாவே வேல்யூ எடுத்துக்கலாம் ஜாவாஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும். அதனால் இதை அரைன்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? இப்போது ஃபார் லூப் எடுத்திருக்கோம். Let I equal to லென்த்தை கண்டுபிடிக்கிறோம். STR length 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 length. Okay, length கிடச்சிச்சு. அதுக்குள்ள ஒரு -1 போட்டுருவோம். -1 கழிச்சா அந்த லென்த்து கிடைக்கும். இப்போ ஐ வந்து எப்பவும் பெருசாக தான் இருக்கும். ஒவ்வொரு 5ல இருந்தால் ஒவ்வொன்றா தான் கழிக்க போகிறோம். ஸோ அதனால் ஐயோட வழியோட ட்ரூவாக தான் இருக்கா? 0 வர வரைக்கும், அது வரைக்கும் நம்ம கீழே வர போகணும். ஓகேங்களா? ஐ மைனஸ் கொடுத்துட்டோம். இதுக்கு கீழே என்ன பண்ண போகிறோம்னா Let reverse. ஓகேங்களா? ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். இந்த இதில் கன்கனேட் பண்ண போகிறோம், அதாவது சேர்க்க போகிறோம். சேர்க்குறதுக்கு ப்ளஸ் ஈக்குவல் டு ஆல்ரெடி நம்ம என்ன இருக்குது, எஸ்டிஆர் இருக்கா? எஸ்டிஆரில் ஒவ்வொரு வேல்யூ ஒன்று இருக்குது, ஐ இருக்குது. இப்போ ரிட்டன் ஆர்இ கொடுக்குறோம். ஓகேங்களா? இது ஒரு ஃபங்க்ஷனாகவே எழுதிடுவோம். ரிவர்ஸ் ஃபஸ்ட்டே ஃபங்க்ஷன் எழுதிருக்க வேண்டியது, நம்ம கொஞ்சம் ரிவர்ஸில் தான் எழுதியிருக்கோம் ஃபங்க்ஷனும். ஓகேவா? இப்போ இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணுறோம். கான்ஸ்ட் ஆர்இ அப்படின்னு போட்டு ரிவர்ஸ் ஃபங்க்ஷனை கால் பண்ணுறோம். console.log RE. இதில் எஸ்டிஆரை பாஸ் பண்ணுறோம். ஓகே, நான் செக் பண்ணி பார்ப்போமா? வாவ், ரிவர்ஸ் ஆயிடுச்சுங்க. முருகை ரிவர்ஸ் பண்ணால் இப்படி வருது. இப்போ வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணால் நாகா ஏகன் எஜ் எக்கன். ஓகே, ஸோ கரெக்ட் ஆயிடுச்சுங்க. இவ்வளோதாங்க ரிவர்ஸ் ஃபங்க்ஷன். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது இதுதான் மெயின். இதில் ஒரு பாயிண்ட் என்ன இருக்குன்னா, நம்ம அறையாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு திங்க் பண்ண தோணும். ஸோ இது இம்பார்ட்டன்ட். வேறு இதில் என்ன இம்பார்ட்டன்ட் இருக்குது? அதே மாதிரி இந்த லூப்பிங்கிறது எப்படி லூப் ஆகுறது, அதில் ஒவ்வொரு டேட்டா எப்படி பண்ணுறதுங்கிறது விஷயம் தெரியணும். இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னெல்லாம் இருக்குன்னா, இது ஒரு மேட்டர் ஒன்று. அதுக்கு பிறகு இந்த லூப் ஃபங்க்ஷனாலிட்டி, ரெண்டாவது பாயிண்ட் எடுத்துக்கலாம். கன்கனேட் பண்ணுறது இப்படியும் கன்கனேட் பண்ணலாம், சேர்க்கலாம் அப்படிங்கிற மூணாவது பாயிண்ட்டும் தெரியணும். அவ்வளோதாங்க மேட்ரு ஒரு ஸ்ட்ரிங்கை ரிவர்ஸில் எழுதுறதுக்கு. நன்றி, வணக்கம். ஸ்டாப்.